ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தொடர்ந்து ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இறுதிக்கட்ட தேர்தலானது நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் திமுக சார்பில் கலந்து ஆலோசிப்பதற்காக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் மாவட்ட கழக செயலாளர், கழக வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான கலந்தாலோசனை கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்று வருகிறது. இது திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ வாக்கு எண்ணிக்கையின் போது தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் உள்ளிட்டவற்றை குறித்து தெளிவாக விளக்கம் அளித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கலந்தாலோசனை கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இதனையடுத்து ஜூன் நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இதற்காக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் அறிவுறுப்பை அறிவுறுத்தலின்படி, அதாவது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல்படி திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய நாற்பது மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஆகியோர் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக இன்று பதினோரு மணி அளவில் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய செயல்பாடுகள் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் இளங்கோ இளங்கோ உள்ளிட்டோர் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை வழங்கினர். இந்த கூட்டத்தில் திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ மட்டுமின்றி திமுக செய்தி தொடர்பாளர் குழு செய்தி தொடர்பு குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்ட நாற்பது மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி. அவர் மீண்டும் டெல்லி.